இப்போ தோகமலை பக்கத்தில் வந்து வேங்கடத்தாம்பட்டிலேருந்து நம்ம வந்து நேராக கொடைக்கானல் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டோம் ஃபஸ்ட்டு இரநூறுவாய்க்கு.
இப்போ நம்ம வந்து அரை லிட்டர் பெட்ரோல் போட்டிருக்கோம். அரை லிட்டர் பெட்ரோல் போட்டு நம்ம வண்டி எடுத்தது மூணு மணிக்கு. இப்போ மூணு மணிலேருந்து இப்போ எடுத்து கரெக்டாக ஆறு மணி வரைக்கும் வண்டி ஓட்டுறோம். ஆறு மணிக்கு மேலே எங்கேயும் பயணம் போகக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ஆறு மணிக்கு மேலே வந்து எக்ஸல்ன்றனால ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா போச்சு அப்படின்றதுனால ஆறு மணி வரைக்கும் தான் வண்டி ஓட்ட போகிறோம். ஆறு மணிக்கு நம்ம எங்கேனா போகிறோம் போகிறதா பிளான்னா வேடசந்தூர் வரைக்கும் போகிறதா பிளானிங். ஆறு மணிக்குள்ளே போயிட்டோம்னா வேடசந்தூர், அப்படி இல்லைன்னா அதுக்கு இடையில எங்கேயாவது தங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ கொடைக்கானல் போகிறதுனா யார் கூட போவீங்க? இது வரைக்கும் வண்டியில் போயிருக்கீங்களா?
அனுபவம் இருந்தால்
இல்லை வேறு ஏதாவது காரு பஸ்ஸில் போயிருந்தாலும் சொல்லுங்கள். கொத்தமல்லி மேடு பாரத் பெட்ரோல் பங்கில் வந்து இப்போ நம்ம வந்து இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போடுறோம். ஏன்னா அங்கேருந்து அரை லிட்டர் தான் போட்டு வந்தோன்றனால அடுத்து வேறு எங்கே போய் நிற்கும்னு தெரியாதுன்றனால ஒரு இரநூறுவாய்க்கு நான் பெட்ரோல் போட்டுக்கிட்டு இப்போ வண்டி எடுக்க போகிறோம். பாருங்கள்,
சிறப்பான ஒரு அம்சங்க கொடைக்கானல் பயணங்கிறது.
பயம்
அதுலெல்லாம் ஒரு சிறப்பான அம்சங்க. என்ன கோரிக்கையை வந்து ஆ அப்படி அப்படின்னு
ஒரு நீண்ட நாள் ஒரு கனவு ஒரு நாளில் நிறைவேறுற மாதிரி. ரொம்ப நாள் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு இடத்துக்கு வந்து நம்மளால் தனியாக போக முடியல அப்படின்றத விட நம்ம அப்பாக்கிட்ட சொல்லி அவர் உடனே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோன்னே நமக்கு ஒரு சந்தோஷம் பாருங்கள்.
இழுத்து இழுத்து பேசணும்.
இது வந்து எல்லாருக்கும் அப்படி அமையுமான்னு தெரில. எனக்கு இன்று அமைஞ்சது. உங்களுக்கு இது மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கா இல்லையா? ஒரு இடம் போகலான்னு சொல்லி முடிவு பண்ண அடுத்த நிமிடமே போயிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத உங்களோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக பாளையத்துக்கும் மயிலம்பட்டி பிரிவுக்கிட்டே வந்து மயிலம்பட்டி சைடு போகிறோம். மயிலம்பட்டி லைனில் வந்து நேராக மயிலம்பட்டி, தரகாம்பட்டி தரகாம்பட்டி கூம்பூர், குஜிலியம்பாறை, அப்படியே நேராக வேடசந்தூர்.
தராம்பட்டி
இதான ஒரு டீ கடைக்கு போனோம். டீ கடையில் டீ குடித்தோம். அந்தளவுக்கு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை, அந்தளவுக்கு கேவலமாக சொல்கிற அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு நல்லா சொல்கிற அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நேராக அடுத்து குஜிலியம்பாறை வந்துட்டோம். குஜிலியம்பாறை வரும்போது கரெக்டாக மணி அஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு மணிக்கு குஜிலியம்பாறை வந்தோம். குஜிலியம்பாறையிலேருந்து அடுத்து வந்து நம்ம ஆன வர வழியில் ஒரு சிவன் கோயில் பார்த்தோம்.
வேடசந்தூர் தான்.
பிரம்மாண்ட சிவன் கோயில். சிவலிங்கத்தை பெருசாக கட்டியிருந்தாங்க. ச ஆனால் போனோம்.
அங்கே போய்ட்டு அன்னதானத்தெல்லாம் சாப்பிட்டான், சாமி கும்பிட்டோம்.
அங்கே சாமி கும்பிட்டாங்க. ஆனால் போனோம், ஒரு அன்னதானம் நடந்துச்சு. அன்னதானம் சாப்பிட்டு அப்படியே அங்கே இருந்துட்டு அப்படியே நேராக வேடசந்தூர் வந்துட்டோம். பாருங்கள் அந்த சிவன் கோயிலை. நைட்டு ஒரு ஆறு மணி இருக்கும்னு நினைக்கிறேன் கரெக்டாக அந்த கோயிலுக்கு போகும்போது.